புத்திசாலிகள் மற்றவர்களை கவர பயன்படுத்தும் 6 தந்திரங்கள். மனிதர்களோடு பழகும்போது சில புத்திசாலிகள் ரொம்ப அழகாக தங்களோட பேச்சாலும் செயலாலும் மற்றவங்களை வசீகரிப்பதை பார்த்திருப்போம். அது ஏதோ மந்திரம்லாம் இல்லைங்க. மனுஷ மனசோட இயல்பை புரிஞ்சுக்கிட்டு அவங்க பண்ணுற சில சின்ன சின்ன விஷயங்கள் தான். அது என்னென்ன அப்படின்னு பார்ப்போம். இந்த சாமர்த்தியசாலிகள் முதலில் யார்கிட்ட பேசினாலும் அவங்க கண்ணை பார்த்து பேசுவாங்க. இது ஒருத்தருக்கு மரியாதை கொடுக்கிற மாதிரி, அவங்க சொல்றதை உண்மையா கேட்கிற மாதிரி ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தும். அடுத்து அவங்க மற்றவங்க சொல்றத பொறுமையா கேட்பாங்க. அவங்க பேசும்போதே குறுக்க பேசாம முழுசா கேட்டுட்டு அப்புறமா அவங்க கருத்தை சொல்லுவாங்க. இது மற்றவங்க பேச ஒரு சுதந்திரத்தை கொடுக்கும், ஒரு நெருக்கத்தையும் உருவாக்கும். அப்புறம் இவங்க பேசும்போது மற்றவங்க பேச்சிலேயோ உடல் மொழியிலேயோ ஒரு சின்ன பிரதிபலிப்பை செய்வாங்க. அதாவது அவங்க சிரிச்சா இவங்களும் சிரிப்பாங்க, கையசைச்சா இவங்களும் கையசைப்பாங்க. இது மற்றவங்களுக்கு ஒரு பாதுகாப்பு உணர்வை கொடுத்து இவங்களை ஒரு நண்பனா நினைக்க வைக்கும். அடுத்து ஒருத்தரோட சாதனைகளை பாராட்டுறதுல இவங்க சாமர்த்தியசாலிகளாக இருப்பாங்க. சின்ன சின்ன வெற்றிகளை கூட மனதார பாராட்டுவாங்க. இது மற்றவங்களுக்கு ஒரு நல்ல உணர்வை கொடுத்து அவங்க மேலே ஒரு நல்ல அபிப்பிராயத்தை ஏற்படுத்தும். சில சமயம் இவங்க மற்றவங்களோட ஆசைகளை தேவைகளை யூகிச்சு பேசி அவங்களுக்கே தெரியாம அவங்க மனசுல இடம் பிடிப்பாங்க. உதாரணத்துக்கு ஒருத்தர் தன்னம்பிக்கை இல்லாதவராக இருந்தா அவங்களுக்கு உந்துதல் கொடுக்கிற மாதிரி பேசி அவங்க மனசுல ஒரு விதையை விதைப்பாங்க. அதே மாதிரி இவங்க பேசும்போது ரொம்ப உணர்ச்சி வசப்படாம நிதானமா நம்பிக்கையோட பேசுவாங்க. இந்த நிதானம் அவங்க சொல்ற விஷயங்களுக்கு ஒரு நம்பகத்தன்மையை கொடுக்கும். சாமர்த்தியசாலிகள் எப்போதுமே ஒரு நேர்மையான அணுகுமுறையோட இருப்பாங்க. சூழ்நிலை எப்படி இருந்தாலும் ஒரு நம்பிக்கையான முகத்தோட புன்னகையோட பேசுவாங்க. இந்த நேர்மறை சக்தி மற்றவர்களுக்கு பரவி அவங்கள இவங்க பக்கமா ஈர்க்கும்.